அனைவருக்கும் வணக்கம். இன்று 7/2/2026 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் மதியம் 3 மணிக்குள்ளே மார்க்கெட்டுக்கு போக முடியும் அப்படின்னா நேரடியாக போயிருங்க. அப்படி போனீங்கன்னா எல்லா காய்களுமே விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. இது உங்களோட வியாபாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போது நம்ம விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 25 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. வெட்டுக்கிழங்கு எல்லாமே அதிகபட்சமாக 80 ரூபாய் வரைக்கும் கிலோவுக்கு போகுதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 550 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அவரைக்காய் 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 1000 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போகுதுங்க. சின்ன வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா 500 ரூபாயிலேருந்து 750 வரைக்கும், அதுவே பழைய வெங்காயம் பற்ற வெங்காயமாக இருந்துச்சுன்னா 400 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. வெங்காயம் வரத்து அதிகமாக தாங்க இருக்குது இன்னுமே. அடுத்து பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 800 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 200 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தக்காளி விலை இன்னும் சரிவுதாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 800 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போகுதுங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 4 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 8 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க குவாலிட்டி பொறுத்து. அடுத்து புதினா ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 4 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 7 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போகுதுங்க. அடுத்து பூசணி, வெண்பூசணி 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 700 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போகுதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 8 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக குவாலிட்டியை பொறுத்து 28 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணி 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 350 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முருங்கை, கரும்பு முருங்கை 100லேருந்து 120க்கும், அதுவே செடி முருங்கை 80லேருந்து 100க்கும், மரம் முருங்கை 50லேருந்து 80 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 700 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளைக்கிழங்கு ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 50 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் ஒரு கிலோ சாரி 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய் 25 கிலோ கொண்ட பை சிம்ரனாக இருந்தால் 300 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரைக்கும், அதுவே பவானியாக இருந்துச்சுன்னா 300 ரூபாயிலேருந்து 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 600 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 800 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய், ஒரு தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து 10 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 28 ரூபாய் வரைக்கும் தேங்காய் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டு, ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 170க்கும், செகண்ட் குவாலிட்டி 150க்கும், பல்லு பூண்டு 110க்கும் போயிட்டுருக்குதுங்க. நிறைய வெரைட்டி இருக்குங்க, நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 500 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய் 20 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 1000 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. எலுமிச்சை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 80 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 80 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 25 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் போகுதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 550 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 20 ரூபா வரைக்கும் கிலோவுக்கு போயிட்டுருக்குதுங்க சக்கரவள்ளி. அடுத்து காலிஃப்ளவர் 15 பீஸ் கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 500 ரூபாய் வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து காலிஃப்ளவர் போயிட்டுருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 140 வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 40 ரூபாய் வரைக்கும் அதனுடைய சைஸு மற்றும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் அதிகபட்சமாகவே 20 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. 20 கிலோ கொண்ட பை 800 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக நெல்லிக்காய் 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 80 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து கொய்யா போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக குவாலிட்டியை பொறுத்து 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக கிலோவுக்கு 50 ரூபா வரைக்கும் சப்போட்டா போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 300 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.